வணக்கம் நண்பர்களே. A I புரட்சி பத்தி இப்ப எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. ஆனா இந்த டெக்னாலஜியை வச்சு நாம எப்படி காசு பார்க்கறது? வாங்க, இந்த விளக்க காட்சியில வாண்டான இலவசமா கிடைக்கிற A I கருவிகளை பயன்படுத்தி எப்படி பணம் சம்பாதிக்கலாம்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். சரி, முதல்ல ஒரு முக்கியமான விஷயத்தை நாம தெளிவா புரிஞ்சுக்கலாம். A I நம்ம வேலையை எடுத்துரும்னு பயப்படுறதை விட்டுட்டு அதையே நம்ம பார்ட்னரா மாத்தி எப்படி வருமானம் பார்க்கலாம்னு யோசிக்கலாம். அதுதான் இந்த முழு விளக்கத்தோட மைய கருத்தே. இத சிம்பிளா புரிஞ்சுக்க ஒரு மூணு வழியா பிரிச்சுக்கலாம். ஒன்னு விஷுவல் கிரியேட்டர், ரெண்டு வேர்ட்ஸ்மித், அதாவது எழுதுறதுல எக்ஸ்பர்ட், மூணு ஆட்டோமேட்டர். இந்த மூணு வழிகள்லையும் A I எப்படி யூஸ் பண்ணி சம்பாதிக்கலான்னு நாம ஒன்னொன்னா பார்க்க போறோம். இதுதான் நம்மளோட ரோட் மேப். ஓகே, நம்ம முதல் தூணுக்குள்ள போலாம், விஷுவல் கிரியேட்டர். ஐயோ, எனக்கு வரையவே தெரியாதேன்னு நீங்க கவலையே படவே வேண்டாம். உங்க கற்பனை சக்தி மட்டும் போதும். அதை வச்சு அசத்தலான படங்களையும் டிசைன்ஸ்களையும் A I மூலமா எப்படி உருவாக்குறதுன்னு இப்ப பார்க்கலாம். இங்க பாருங்க, ஒரு சூப்பரான கனெக்ஷன். லியோனார்டோ டாட் ஏஐன்னு ஒரு ஃப்ரீ டூல் இருக்கு. அதை வச்சு நீங்க சூப்பரா டிஜிட்டல் போஸ்டர், வாழ்த்து அட்டைன்னு எது வேணும்னாலும் உருவாக்கலாம். அப்புறம் என்ன, அதை அப்படியே எட்ஸி மாதிரி ஆன்லைன் சைட்ல வித்து காசு பார்க்கலாம். தனித்துவமான கலைப்பொருட்களை தேடுற ஒரு பெரிய மார்க்கெட்குள்ள நீங்க ஈஸியா நுழையலாம்.
லியோனார்டோ A I மட்டும் இல்ல, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச கேன்வால மேஜிக் ஸ்டூடியோன்னு ஒன்னு இருக்கு. அப்புறம் மைக்ரோசாஃப்ட் கோ பைலட் கூட இருக்கு. இது எல்லாமே நீங்க சொல்ற வார்த்தைகளை அப்படியே படமா மாத்தி உங்க கற்பனைக்கு உயிர் கொடுக்கும்.
இது வெறும் தியரி மட்டும் இல்லைங்க, நிஜமாவே நடந்த ஒரு கதை. ஒரு டீச்சர் A I மூலமா குழந்தைங்களுக்கு கலரிங் பண்றதுக்கான பக்கங்களை உருவாக்கி அதை ஆன்லைன்ல வித்து மாசம் ஐநூறு டாலர் சம்பாதிக்கிறாங்க. ஐநூறு டாலர்னா நம்ம ஊரு காசுக்கு ஏகதேசம் நாற்பதாயிரம் ரூபாய். இது எவ்வளோ சாத்தியம்னு இதுவே ஒரு நல்ல உதாரணம்.
ஓகே, அடுத்து நம்ம ரெண்டாவது தூணுக்கு போவோம், சொல்வள வல்லுனர், அதாவது வேர்ட்ஸ்மித். உங்களுக்கு எழுதுறது, ரிசர்ச் பண்றதெல்லாம் கஷ்டமா இருக்கா? A I எப்படி உங்க பர்சனல் ரைட்டிங் அசிஸ்டண்டா மாறி அந்த வேலையை ஈஸி ஆக்குது, அதை வச்சு எப்படி சம்பாதிக்கலாம்னு பார்க்கலாம். நீங்க ஒரு ஸ்டூடெண்டா இருந்தா இல்ல ரிசர்ச் பண்றவரா இருந்தா இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நோட்புக் எல்எம், எலிசிட் டாட் ஆர்க் மாதிரி டூல்ஸ் நீங்க தேடுற ரிசர்ச் பேப்பர்ஸை கண்டுபிடிச்சு சுருக்கி கொடுக்கும். இந்த திறமையை பயன்படுத்தி மத்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அவங்களோட பேப்பர்ஸை எடிட் பண்ணி கொடுக்குற சர்வீஸ் மூலமா நீங்க பணம் சம்பாதிக்கலாம்.
நிச்சயமா, நம்ம எல்லாருமே யூஸ் பண்ற chat G P T, Claude, Google Gemini இதெல்லாம் ஐடியாஸ் பிடிக்க, எழுத, ரிசர்ச் பண்ண ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டூல்ஸ். இதெல்லாம் உங்க எழுத்து வேலையை வேற லெவலுக்கு கொண்டு போகும்.
ஆனா இங்க நாம ஒரு விஷயத்த மனசுல வச்சுக்கணும். ஏஐன்றது நம்மளோட சூப்பர் அசிஸ்டன்ட் மாதிரி தான். அதுக்காக நம்ம வேலைய அதுகிட்ட முழுசா ஒப்படைச்சிடக்கூடாது. முக்கியமா படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நேர்மையா இருந்தாதான் நம்ம மேல ஒரு நம்பிக்கை வரும், இல்லையா?
இந்த டூல்ஸ் எவ்ளோ பவர்ஃபுல்னு பாருங்க. ஒரு பிஹெச்டி மாணவி ஏஐயை பயன்படுத்தி தன்னோட ரீசர்ச் வேலையில அறுபது சதவீத நேரத்தை மிச்சப்படுத்திருக்காங்க. யோசிச்சு பாருங்க, டைம் தான் பணம். அப்ப நேரத்தை மிச்சப்படுத்துறதே ஒரு பெரிய வருமானம் தான். இப்போ நம்ம கடைசி ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான மூணாவது தூணுக்கு வந்தாச்சு, ஆட்டோமேட்டர். ஐயோ, எனக்கு கோடிங்லாம் தெரியாதேன்னு நினைக்கிறீங்களா? கவலையே வேணாம். எந்த கோடிங் அறிவும் இல்லாம உங்களுக்கே உங்களுக்கென ஒரு ஏஐ அசிஸ்டண்ட்டை, அதாவது சாட்பாட்டை எப்படி உருவாக்குறதுன்னு பார்க்கலாம். பாட்பிரஸ்னு ஒரு சூப்பரான டூல் இருக்கு. இது ஓபன் சோர்ஸ், அதாவது யார் வேணாலும் ஃப்ரீயா யூஸ் பண்ணிக்கலாம். இதை வச்சு உங்க ஏரியாவுல இருக்கிற ஒரு சின்ன ஹோட்டலுக்கோ இல்ல கடைக்கோ கஸ்டமர் சர்வீஸ் பண்ற மாதிரி ஒரு சாட்பாட் செஞ்சு கொடுக்கலாம். இந்த சேவைக்கே நீங்க ஒரு ஒன் டைம் ஃபீஸ் வாங்கிக்கலாம். இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டா ஏதாவது பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா voice flow, Google A I studio இல்ல ஹக்கிங் ஃபேஸ் மாதிரியான டூல்ஸையும் நீங்க பார்க்கலாம். இதெல்லாம் உங்க திறமைகளை இன்னும் விரிவுபடுத்த உதவும். இது எவ்ளோ பிராக்டிக்கல்னு சொல்றதுக்கு இந்த உதாரணம் போதும். ஒரு ஃப்ரீலான்சர் பக்கத்துல இருக்கிற ஒரு பீஸா கடைக்கு ஆர்டர் எடுக்கிற ஒரு சாட் பாட் செஞ்சு கொடுத்திருக்கார். சிம்பிள், ஆனா ரொம்ப யூஸ்ஃபுல் இல்லையா? சரி, இப்போ நாம கத்துக்கிட்ட எல்லாத்தையும் எப்படி வேலையில காட்டுறதுன்னு பார்க்கலாம். நீங்க ஸ்டார்ட் பண்றதுக்கு ஒரு தெளிவான பிளான் இப்ப நான் சொல்றேன். பெருசா எதையும் போட்டு குழப்பிக்காதீங்க. இந்த மூணே மூணு சிம்பிள் ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. முதல்ல ஒரு டூல்ல மாஸ்டர் ஆகுங்க. ரெண்டாவது, அதை வச்சு ஒரு சாம்பிள் ஒர்க் பண்ணுங்க. மூணாவது, உங்க சர்வீஸை ஒருத்தர்கிட்ட போய் சொல்லுங்க. அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். எப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏஐ வெறும் ஒரு கருவிதான். ஆனா நீங்க தான் அதை இயக்குற வழிகாட்டி. எனக்கு இது தெரியாதேன்னு நினைக்காம உங்களால என்ன வேல்யூ கொடுக்க முடியும்னு யோசிங்க. நம்ம மூளை தான் இங்க உண்மையான பவர்.
ஆக ஏஐ ஒரு பவர்ஃபுல் டூல், ஆனா அதை இயக்குற கைடு நீங்க தான். இப்போ உங்களுக்கான கேள்வி இதுதான். உங்க பயணத்தை ஆரம்பிக்க நீங்க முதல்ல எதை உருவாக்க போறீங்க? யோசிங்க, ஆரம்பிங்க.